சென்னை சோழிங்கநல்லூர் தொகுதிக்குட்பட்ட பெரும்பாக்கம் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய பகுதியில் சுமைதாங்கி அறக்கட்டளை ஏற்பாட்டில் சுய தொழில் செய்ய விருப்பமுள்ள 100க்கும் மேற்பட்ட பெண்களுக்கு நேரில் வரவைத்து அவர்களுக்கு சுய தொழில் செய்வதற்கான வழிகளையும் அமைத்து தரப்பட்டது. சுமைதாங்கி அறக்கட்டளை வழியாக பெண்களுக்கு தையல் பயிற்சி, ஆரி ஒர்க் பயிற்சி, சமையல் பயிற்சி என பல பயிற்சிகள் வயது வரம்பின்றி இலவசமாக கற்றுத்தரப்பட்டு அதற்கான வேலைவாய்ப்பும் பெற்றுத்தரப்படுகிறது.
அவங்க வேற
இங்க திறமையை வளர்த்துக்கிறதுக்கு நிறைய பெண்களை வர வச்சிருக்காங்க. அதுவும் ஜெயலட்சுமி அம்மா வராங்கன்னு யார் யாருன்னு ரொம்ப ஆர்வமா இருந்தோம். அம்மாவை பார்த்தோன்னே ஜெயலட்சுமி ஏதோ ஒரு இளமையா இருப்பாங்க, கொஞ்சம் இதுவா இருப்பாங்கன்னு ரொம்ப எதிர்பார்ப்போட இருந்தோம். ஆனா அம்மா இந்த இவ்வளோ வயசுலயும் இன்னும் நாங்க இருக்க இளமையா இருக்க மாதிரியே நல்லா போல்டா பேசுறாங்க. இவ்வளோ பேருக்கு இவ்வளோ வாய்ப்புகளை கொடுக்குறாங்க. அதுல ரொம்ப எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, வீட்டுல இருக்க பெண்கள் வீட்லயே இருக்கக்கூடாது, வெளியில வரணும், அவங்களோட திறமைகளை வளர்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி ஊக்குவிக்கிற மாதிரி பேசுறது எங்களை இன்னும் ரொம்ப ஆர்வமா இருக்குது. இதுல கலந்துக்கிட்டதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
கற்றுக்கிட்டோம். இது எப்படி நாங்கள் திருப்பி வேற எப்படி எடுத்துகிட்டு போய் யார்கிட்ட கேட்கறது, ஆர்டர் எப்படி பிடிக்கிறது, அதை பற்றி யோசிச்சுட்டு இருந்தோம். இப்போ மேம் சொல்கிறது பார்த்தீங்கன்னா, இது வந்து அவங்களே எல்லாம் பண்ணி தராங்க. ஆர்டர் பிடிச்சி தந்து உங்களை எப்படிலாம் டெவலப் பண்ணணும் போது நம்மளுக்கு யோசனை வேற மாதிரி போகுது, நம்ம இப்படி ஆயிடுவோமோ அப்படி ஆயிடுவோமோன்ட்டு. ஸோ அந்த இதுக்காக ரொம்ப நன்றி. எங்களுக்கு எவ்வளோ பண்ண முடியுமோ நாங்கள் அந்த எங்களோட பெஸ்ட் நாங்கள் காட்டுவோம்.
அவங்கள பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியாக இருக்குது. இந்த வயசுலேயும் அவங்க இருக்கும்போது நாங்கள் நல்லா வளரணும், அவங்கள மாதிரி நாங்களும் இருக்கணும்னு ஆசைப்படுறோம். நல்லா தொழில் முனைவோராக ஆகும். கண்டிப்பாக நாங்கள் எல்லாரும் தொழில் முனைவோராக ஆகும்ன்றது நம்பிக்கை இருக்குது மேம் எங்களுக்கு.
சாதாரணமாக வந்து நம்ம வீட்டு வேலைக்கு போகிறோம், சம்பளம் கம்மியாக இருக்குது, 2000 3000 அப்படி தான் போகிறோம் அப்படின்னும் போது ஹவுஸ் கீப்பிங் ட்ரைனிங் எடுத்தவங்களுக்கு 15,000 20,000 சம்பளம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது கூட இல்லாமல் அதோட சிஸ்டர் இன்னொன்று என்னது, குக்கிங். வீட்டு வேலைக்கு தான் போகிறோம், பெருக்கிறோம், துடைக்கிறோம் அப்படின்றது மட்டும் இல்லாமல் சமையல் செய்யும் போது சமையலுக்கு இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா 15,000 20,000 கிடைக்கும், சரிங்களா? அதனால் ஒருத்தர் ஒரு ட்ரைனிங்கை வந்து அடையிறது மட்டும் இல்லாமல் கூடவே இதையும் சேர்த்து கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இங்கே வந்து சாரதா மேடம் வந்திருக்காங்க. அவங்க சீனியர் பிரின்சிபலாக இருந்து லீவு போட்டு உங்களுக்காக சேவை பண்ண ஒரு 3 மாதம் எனக்காக அவங்க என்னால் வர முடியலைங்கிறதுக்காக அவங்கள நான் கூப்பிட்டுருக்கிறேன். அவங்க வந்து 3 மாதம் தொடர்ந்து வந்து சேவை பண்ணுவாங்க, புரியுதா? சீனியர் பிரின்சிபல்.
எல்லாருக்கும் காலை வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்மளாம் வந்து சூப்பராக வரும். ஓகே, ஸோ வந்து நீங்களாம் நல்லா இருந்தால் தான் பிள்ளைங்களை நல்லா கொண்டு வரணும். உங்கள் பிள்ளைங்கள்லாம் வந்துட்டு பெரிய ஆஃபீஸர்ஸ், IAS, IPS.
இருக்கும்.
தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் சார்பாகவும் நம்மளுடைய சுமைதாங்கி அறக்கட்டளை சார்பாகவும் நான் நன்றி வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இது அருமையான ஒரு வாய்ப்பு. மேடம் சொன்னது மாதிரி கடந்த ஒரு வாரமாக யாரையுமே மேடம் விடலை. அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஒரு உற்சாகம் எங்கள் எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நம்ம செய்யணும் சார், அதுக்கு என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த 5 ட்ரைனிங் உங்களுக்கு நமக்கு ரெடி பண்ணியிருக்கிறாங்க. ஆரி ஒர்க்கு, பாக்கு மட்டை இது பண்ணுறது, ஹவுஸ் கீப்பிங், சமையல் கலை, இந்த மாதிரி நமக்கு 5 காரியங்கள், நாப்கின் ப்ரொடக்ட் பண்ணுறது, இது எல்லாமே எல்லாருமே எல்லாத்துலேயும் கலந்துக்கிறணும். முதல்ல நம்ம அதை பற்றி தெரிஞ்சுக்கிறணும், பயிற்சி எடுக்கணும். பயிற்சி எடுக்கும்போது நம்ம பக்கத்து வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் சொல்லணும், இந்த மாதிரி பயிற்சி கொடுக்குறாங்க, அதை போய் பயன்பெற்றுக்கிறங்க அப்படின்னு. நம்ம நிறைய தகவலை நமக்குள்ளே வச்சுக்கிறோம், அதனால மற்றவங்களுக்கு போக மாட்டேங்குது. இது நோக்கம் என்ன? நம்ம அப்படியே இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. இப்போ இருக்கிற நிலைமையில இருந்து அடுத்த நிலைமைக்கு வரணும். அதுதான் அம்மாவுடைய முக்கியமான நோக்கம். ஒரு தொழிலாளியா இருக்கிறவங்க கடைசி வரை தொழிலாளியா இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது. அவங்க என்னவா ஆகணும்னு விரும்புகிறாங்களோ அது வரணும். அதுதான் எல்லாருடைய நோக்கம். உங்களுடைய வருமானம் பெருகணும், உங்களுடைய குடும்பத்தில் மாற்றம் வரணும், நம்ம குழந்தைகள் எல்லாம் படிக்கணும், நல்ல அதிகாரிகளாக வரணும், பெரிய பெரிய லெவலில் வரணும் அப்படிங்கிறதான் முக்கியமான நோக்கம். அதுதான் சுமைதாங்கி மூலமாக இவ்வளோ முயற்சிகள் பண்ணி உங்களுக்கு ரெடி பண்ணுறாங்க. அதனால் நாங்கள் வாரியத்தின் சார்பாக, தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் சார்பாகவும் நம்ம எல்லா தொண்டு நிறுவனங்களும், எல்லா தொண்டு நிறுவனங்களுக்கும் உதவி செய்கிறவங்க அவங்க தான். ஒரு வெள்ளம் வந்தால் ஒருத்தருக்கு ஒரு உதவி வேணும்னா உரிமையோடு நாங்கள் முதல்ல ஃபோன் பண்ணுறது யாருன்னா அம்மாவுக்கு தான். இந்த மாதிரி இப்படி கஷ்டப்படுறாங்க. நாங்கள் எங்களுடைய முறையெல்லாம் ரெடி பண்ணி அந்த முறைப்படி வந்து சேர்றதுக்குள்ள டைம் ஆயிரும். அவங்க உடனே இந்த மாதிரி இப்படி தண்ணி வந்துருச்சு அப்படின்னா வந்துருச்சுன்னு கேட்குறதே அவங்க தான் ஃபோன் பண்ணி கேட்பாங்க. எவ்வளோ சார் வந்திருக்குது, எவ்வளோ பாதிப்பு இருக்குது, யாருக்கு பாதிப்பு, எங்களுக்கு கேட்டதும் இல்லாமல் எங்கள் மேல் அதிகாரிகளுக்கு ஃபோன் பண்ணுவாங்க, கலெக்டருக்கு ஃபோன் பண்ணுவாங்க, எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி எல்லாரையும் அலர்ட் பண்ணுவாங்க. நாங்களே சுகம் இல்லாமல் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தால் கூட அம்மா பேசுகிறத கேட்டு எல்லாருமே கிளம்பி வந்து எல்லா வேலையுமே செய்வோம். இன்றைக்கெல்லாம் எங்களால் வரவே முடியாத சூழ்நிலை இருந்தோம். அவங்களே இவ்வளோ தூரம் வரும் பொழுது நம்ம வராமல் எப்படி இருக்கிறது? இதெல்லாம் வர்றது முக்கியம் இல்லை. நீங்கள் எவ்வளோ பேர் பயன்பெறீங்க, அதில் உங்களுக்கு எவ்வளோ பெரிய மாற்றம் வரணும் அப்படிங்கிறது தான் எங்களுக்கு முக்கியம். அதனால எல்லாரும் இந்த பயிற்சியை தவறாமல் கலந்து பயன்பெற்று கொள்ளணும். எல்லாரும் எல்லா பயிற்சியும் இல்லாமல் ஒருத்தர் ஒரு பயிற்சியை எடுத்துக்கிறோங்க, மற்றவங்க எல்லாரும் மற்றவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு சொல்லுங்கள். இங்கே ஏறத்தாழ 20 5000 குடும்பம் இருக்குது. அப்போ அத்தனை பேருக்கு இதை தெரியப்படுத்தி இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இது ஒரு நல்ல அரிய வாய்ப்பு. சுமைதாங்கி நிறுவனத்துக்கு மீண்டும் ஒரு முறை தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் சார்பாக நாங்கள் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதோடு கூட என்ன உதவியெல்லாம் தேவையோ, என்ன சப்போர்ட்டெல்லாம் தேவையோ அதெல்லாம் நாங்கள் உங்களுக்கு செய்வோம், தொடர்ந்து செய்வோம். அம்மா உரிமையோடு எங்களுக்கு ஃபோன் பண்ணி சண்டையெல்லாம் போடுவாங்க, இப்படி தான் சார் இருக்கணும், இப்படி தான் வேணும் அப்படின்னு. அது சொல்லும் போது எங்களுக்கு புரியாது, செய்யும் போது தான் ஓ இப்படிதான் அப்படிங்கிறது. யாருக்காக? உங்களுக்காக தான். அந்த உரிமையோடு சண்டை போடுவாங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, எல்லாமே செய்வாங்க. ஸோ இதை ஒருங்கிணைத்து நடத்துகின்ற நம்ம புதுசாக வந்திருக்கிற நம்ம மேடத்துக்கு ஒரு நல்ல ஒரு கைதட்டி கொடுக்கலாம். இதெல்லாம் நமக்கு கோஆர்டினேட் பண்ண 3 கோஆர்டினேட்டர் இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. அந்த 3 பேருக்கு நல்லா ஒரு கைதட்டி கொடுக்கலாம். அது இல்லாமல் இங்கே ஃபீல்டில் இருந்து உங்களுக்கு சிறப்பாக எந்த நேரமும் செய்கிற அகிலா, சங்கீதா, இன்னும் மற்ற டீச்சருங்க, மார்த்தாண்டம், இவங்க எல்லாருக்கும் ஒரு நல்ல கைதட்டி கொடுக்கலாம். நீங்கள் எல்லாம் இப்போ நம்மளுடைய வீட்டு வேலை தொழிலாளர்கள் சார்பாக வந்திருக்கிறீங்க. நம்ம கோஆர்டினேட்டர் விஜயலட்சுமி வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கைதட்டி கொடுக்கலாம். ஸோ அந்த கோஆர்டினேட் பண்ணுற அந்த டீமெல்லாம் நம்ம வந்திருக்கிறாங்க. ரோசி, சித்ரா, உங்க ஸோ எல்லார் பேரையும் நான் அவங்க ஒவ்வொருத்தரையும் சொல்கிறேன், அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கைதட்டி கொடுக்கலாம். ஸோ வந்திருக்கிற எல்லாரும், ஸோ இதுக்கு அரும்பாடுபட்டது யாருன்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய சுமைதாங்கி டீம் தான். இந்த ஒரு வாரமாக அவங்க தூங்குனதா நான் பார்த்தது இல்லை. அம்மாட்ட பேசுவாங்க, என்கிட்ட பேசுவாங்க, அம்மா சொல்லுவாங்க, கேட்பாங்க. சிறப்பாக ஒரு கைதட்டி கொடுக்கலாம் சுமைதாங்கி டீம். நம்ம எந்த ஒரு நிகழ்ச்சினாலும் நான் வந்து பங்கு பெறேன் அப்படின்னு நம்முடைய சீதாராமன் சார் வருவாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு நல்ல கைதட்டு. இதெல்லாம் நம்ம கூட்டு முயற்சி பண்றோம்னா அம்மாவுடைய முயற்சிக்காகவும் அவங்களுடைய பாசத்திற்காகவும் உங்க மேல வச்சிருக்கிற அக்கறைக்காக தான் இது நடக்குது, சரிங்களா? ஸோ அம்மாவுக்கு ஒரு நல்ல ஒரு கைதட்டி நம்ம நன்றியை பாராட்டு தெரிவிக்கிறோம். அது இல்லாம அவங்க என்ன திட்டம் கொண்டு வராங்களோ அதை நம்ம எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்து அதை நிறைவேற்றி அதில் பங்கு பெற்று பயன்பெறணும். அதுதான் ரொம்ப முக்கியம். வாழ்த்துக்கள், நன்றி அம்மா.
சுமைதாங்கி ட்ரஸ்டில் நானும் ஒரு மெம்பர் அப்படின்னு சொல்றதெல்லாம் பெருமை இருக்கு. எங்கிட்ட இந்த அம்மா பாத்தீங்களா, 24 மணி நேரத்துல தூங்குறது 3 மணி நேரம் 4 மணி நேரம் தான். 20 மணி நேரம் இந்த மக்களுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்ப நீங்க எல்லாம் நல்லா இருந்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உங்களை வந்து ஒரு சாதாரண ஒரு வீட்டு வேலை பார்க்குறாங்களோ இல்லை ஒரு சாதாரண தொழிலாளி இருக்கிறது அந்த அம்மா விரும்பல. இப்ப அடுத்த கட்டத்துக்கு உங்களை கொண்டு போறாங்க பாத்தீங்களா, உங்களை தொழில் முனைவோர் ஆக்கணும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய ஸ்கீம்.
அங்க அம்மாவுக்கு துணையாக அவங்களுடைய சொந்தக்காரங்க சாரதா மேடம் வந்திருக்காங்க. மற்ற கோஆர்டினேட்டர் 3 பேர் பார்த்துருக்காங்க. காலையிலேருந்து உங்களுக்கு நல்ல நிகழ்ச்சியெல்லாம் நடத்தி கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ அவங்க பாக்கு மட்டையை தயார் பண்றது எப்படி அப்படின்னா, நீங்க ஒரு முதலாளி, உங்களுக்கு கீழே ஒரு 10 பேர் வேலை பார்ப்பாங்க. அதுதான் பாக்கு மட்டையை தயார் பண்ற கம்பெனி. அந்த மிஷினை இவங்க அம்மா வாங்கி தரேங்கிறாங்க. உங்களோட சேர்ந்து ஒரு 10 பேர் இந்த வேலை சேர்ந்தீங்கன்னா நீங்க 10,000 பேருக்கு வேலை கிடைக்கும். அந்த பாக்கு மட்டையை அவங்களே வாங்கிட்டு போயிடுவாங்க. உங்களுக்கு இந்த மிஷின் கொண்டு வந்து கொடுக்கும்போது மிஷின் செஞ்சு அந்த செய்யற பாக்கு மட்டையை அவங்களே வாங்கிட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி இப்ப நீங்க நாப்கின் சொன்னாங்க அம்மா, நாப்கின் தயார் பண்றதுக்கு அது ஒரு மிஷின் இருக்கு. அந்த மிஷினையும் அம்மாவே வாங்கி தராங்க. அந்த மிஷின் மூலமா கிடைக்கக்கூடிய நாப்கினை எத்தனையோ காலேஜ் பள்ளிக்கூடத்துக்கு எல்லாமே அவங்களே வாங்கிட்டு போயிடுவாங்க. நீங்க எதையுமே கொண்டு போய் கொடுக்க வேண்டியதில்லை, எல்லாமே அவங்களே விலைக்கு வந்து அவங்களே வாங்கிட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி பாக்குமட்டையில இருந்து எல்லாமே இப்ப அவங்க சொல்லக்கூடியதுன்னு கேட்டா, உங்களை ஒரு தொழில் முனைவோர், உங்க கீழே ஒரு 10 பேர் வேலை பார்க்கணும், நீங்க ஒரு முதலாளி அம்மா அப்படின்னு சொல்லணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு காரணம் கேட்டீங்கன்னா, நீங்க அந்த இடத்துல பல இடத்துல இருந்து வாழ்வாதாரத்தை எல்லாம் விட்டுட்டு இங்க வந்து இருக்கும்போது வெறும் சோகத்தோட வந்தீங்க. இந்த சோகத்தோட வரும்போது அம்மா என்ன செய்யறாங்க, நான் இருக்கேன்னு சொல்லி அரவணைச்சிருக்காங்க. இவங்க வந்து ஒரு வாழும் மதர் தெரசா மாதிரி தான் நான் நினைக்கிறேன். அதனாலதான் இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் வேண்டாம்னு எழுதி கொடுத்துட்டு அம்மா கிட்ட நான் பணிபுரிய தான் விரும்புறேன். இன்னைக்கு கூட எக்ஸ்போரால சொன்னாங்க பல்லாவரம் ஏரியா தூரம் வரணும்னாங்க. இல்ல, இன்னைக்கு அம்மா பக்கத்துல அம்மா வந்து இவ்வளவு உடம்பு முடியாத கூட இவ்வளவு தூரம் வராங்க. 2 மணி நேரமா கார்ல உட்காந்து வராங்க. நான் அம்மாவை போய் வரவேற்கணும், நான் இங்கதான் போவேன்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன். இவங்களுக்கு வந்து நீங்க பக்கத்துல இருக்க எல்லாருமே இவங்களை வந்து கும்பிட்டு இவங்களாலதான் நம்ம நல்லா இருக்க போறோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னாவே நீங்க அடுத்த கட்டத்துக்கு போயிருவீங்க. ஒவ்வொருத்தரும் நீங்க நல்லா இருக்கணும், நீங்க சந்தோஷமா இருக்கணும், குடும்பத்தோட எல்லாருமே ஹாப்பியா இருக்கணுங்கிறது தான் அம்மாவுடைய விருப்பம். இந்த விருப்பத்தை கண்டிப்பா நிறைவேற்றுங்க. உங்களுக்கு எதிர்காலம் கண்டிப்பா உண்டுங்க. சுமைதாங்கியால, சுமைதாங்கினா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா மூட்டையை தலையை தூக்கி போவாங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல சுமைதாங்கி கல் இருக்கும், அதுல கொஞ்சம் வச்சு இழப்பாருவாங்க. அந்த பேர் தான் அம்மா இங்க வச்சிருக்காங்க. உங்களுடைய கஷ்டங்களை பூரா அம்மா எடுத்துக்கிறாங்க. அம்மா வந்து சந்தோஷமா இருக்கணும்னா நீங்க சந்தோஷமா இருந்தா தான் போதும்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாரும் உறுதுணையா இருக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
மற்றும் ஒரு குறிக்கோள், தொழிலாளர்களாக தொழில் முனைவோர்களாக ஆக வேண்டும். தொழில் முனைவோர்களாக எல்லாரும் போல உமன் என்டர்பிரைஸ் வாங்க வேண்டும் தான் இந்த குறிக்கோள். இதற்கு நான் தக்க உபகாரம் செய்வதற்கு தான் நீங்கள் வந்திருக்கிறேன். இந்த ட்ரைனிங் முடித்த பிறகு ஒவ்வொரு பயிற்சியிலும் யார் நன்றாக செய்கிறார்களோ அவர்களுக்கு அந்தந்த மெஷினரி வாங்கி கொடுத்து உதவுவதற்கு தான் நாங்கள் இங்கே பரிந்துரைக்கிறோம். இப்போ வீட்டு வேலை தொழிலாளர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. யாரும் வீட்டு வேலை வேலைக்காரின்னு சொல்லக்கூடாது, வீட்டு பணிவண்ணு சொல்லக்கூடாது. நீங்கள் தொழிலாளர் அந்தஸ்து எப்போ வாங்கி கொடுத்தாச்சு. வீட்டு வேலையை எவ்வொரு இயரும் பண்ணக்கூடாதுங்கிறது தான் பல முயற்சிகள் பண்ணி ஆட்டோ கற்றுக் கொடுத்தாங்க. இங்கே நிறைய பேர் ஆட்டோ ஓட்டுநர்களாகலாம். அதுக்கப்புறம் வந்து நிறைய நிறைய கற்றுக் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. தொழில் பயிற்சி கற்றுக் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த பயிற்சி வந்து எம்எஸ்எம்ல ரிஜெக்ட் பண்ணி நீங்களே ஒரு தொழில் நடத்தக்கூடியதுக்காக இது பயிற்சி. ஏன்னா இன்டர்நேஷ்னல் ப்ரோக்ராம் இது வந்து இன்டர்நேஷ்னல் ஒருத்தவங்க யூகேலேருந்து ஃபண்ட்ஸு, அந்த ஃபண்ட்ஸில் நீங்கள் யார் யார் நல்லா பண்ணுறீங்களோ அவங்களும் இப்போ கடை வைக்கிறாங்க. பலகார கடை வைங்கன்னா ஆட்டோ மாதிரி மொபைல் வேன் வாங்கி வச்சு அந்த மாதிரி பண்ணுவாங்க. அப்புறம் புஷ்காட் வாங்கி தருவாங்க, அதில் ஏதாவது இட்லி லோக்கலில் விற்கிறதுக்கு. அந்த மாதிரி நிறைய பேர் பண்ண நான் ஒவ்வொரு இயரும் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவு பண்ணால் இப்போ ஒரு இன்டர்நேஷ்னல் அவங்க வந்து செய்கிறேன்னு சொல்லும்போது நம்ம தடுக்கக்கூடாதுன்னு என்னோட வயதையும் மீறி இதை எடுத்து செய்கிறேன். புரியுதா? ஆரம்பத்திலே வளர்மதி சிஸ்டர் கொண்டு வந்து வளர்மதி சிஸ்டர் நல்லா பண்ணணுங்கிறது தான் இங்கே கொண்டு வந்து விட்டேன். நான் என்னால் முடியாது நீங்கள் பண்ணுங்கன்னு நன்றாகவே பண்ணி கொண்டிருக்கிறாங்க. வாரியத்தில் கண்டிப்பாக எல்லாரும் பதியணும். அதனால் அதனோட பெனிஃபிட் வந்து உங்களுக்கு நிறைய கிடைக்கும். எப்போ பாரு வீட்டு வேலை தொழில நம்மளுக்கு வந்து மரியாதை கொடுக்கலைங்கிறதுனால பாதி பேர் வந்து பிசிக்கல் டார்ச்சர் நிறைய டார்ச்சர் பண்ணுறாங்கன்னா அந்த தொழில் வந்து நல்லா இப்போ வந்து நீங்கள் நல்லா சர்டிஃபிகேட் வாங்கியாச்சுன்னா, ஸ்கில்டு சர்டிஃபிகேட் கொடுத்தாச்சுன்னா, இப்போ நீங்கள் யூஎஸ் போகலாம், யூகே போகலாம். ஸ்கில்டு சர்டிஃபிகேட் இல்லாமல் தான் யூகே போகல, யூஎஸ் போக முடியல. விதவுட் சர்டிஃபிகேட் ஈவன் எலக்ட்ரீஷியன் யார் பிளம்பர் எல்லாருமே ஸ்கில்டு சர்டிஃபிகேட் வாங்கணும். இந்த ஸ்கில்டு சர்டிஃபிகேட்னா வெஸ்டர்ன் கண்ட்ரி போகவே முடியாது. ஏன்னா துபாய் போகலாம், ஒரு ஏஜென்சி நிறைய ஏமாத்துறான், எல்லாம் பண்ணுறான். நியாயமாக போய் கரெக்டாக பண்ணால்தான் நிறைய சம்பளம் கிடைக்கும். வீட்டு வைக்கிற நம்ம ஏன் அந்த தொழிலுக்கு போகணும்? நம்மளே ஒவ்வொரு கடை வைக்கலாம். எவ்வளவோ இடம் இருக்குது, கடை வைக்கலாம், எல்லாம் பலகார கடை வைக்கலாம், வெரைட்டி கடை வைக்கலாம். நீங்களே ஒரு தொழில் முனைவர் ஆகணுங்கிற நம்ம மாதிரி எத்தனை பேர் தொழில் முனைவர்னு விருப்பப்படுறீங்களா? கையெழுத்து போடுங்க, கை தூக்குங்க. எல்லாரும் ஆவதுக்கு நான் வேண்டிக் கொள்கிறேன். கண்டிப்பாக நடக்கும். என்னால் முடிஞ்ச அளவு நான் செய்வேன், கண்டிப்பாக முடியும். அதுக்கப்புறம் வந்து இந்த தரை மிதியடி இருக்கா, டோர்மேட் ட்ரைனிங், அது யார் யார் விரும்புறீங்க? டோர்மேட் ட்ரைனிங் யார் யார் விரும்புறீங்க? டோர்மேட்னா வாசல்ல போடுற அது வந்து மிஷினரியே வந்து செய்யுது. அந்த மிஷினில் வந்து 15 நாள் படித்தா போதும். அந்த மிஷினரி நான் ஒரு 10-20 பேருக்கு வாங்கி கொடுக்குறேன்.
அதுல விருப்பம் இருக்கிறவங்க கை தூக்கலாம்.
அது நானே வாங்கி கொடுத்துட்றேன். அது பண்ணீங்கன்னா நீங்கள் விற்பனைக்கு ஏற்பாடு பண்ணுறேன்.
புரியுதா? ஒரு 15 நாள் செத்தா போதும், நல்லாவே செய்ய முடியும். அப்புறம் இன்னொரு இது வந்து பாக்கு மட்டை தட்டு இருக்குல்ல, இது எதுக்காக பாக்கு மட்டை தட்டுல நம்ம பண்றோம்? பிளாஸ்டிக் எராடிக்ஷன் பண்ணனால. பிளாஸ்டிக் மக்க மாட்டேங்குது, செடி வளராது, எல்லாமே போகுது. அதனால நிறைய விஷம் வருது. இதனால பிளாஸ்டிக் பண்ணக்கூடாதுன்னு எராடிக்ஷன் கவர்மெண்டே பண்ணியிருக்கலாம். வேர்ல்டு லெவலில் எராடிக்ஷன் பண்ணிட்டாங்க. அதுக்காக வந்து பாக்கு மட்டை தட்டை பண்ணா நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. பாக்கு மட்டை தட்டை பார்த்துருக்கீங்களா? தட்டி டம்ளர் கிண்ணெல்லாம் கொடுக்குறாங்கல்ல, அந்த மிஷின் இருக்குது. அதில் பண்ணீங்கன்னா ஒரு 4-5 மிஷின் நாங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா ஒவ்வொரு மிஷினுக்கும் 10 பேர் வேலை பார்க்கலாம். அது வந்து போர்டில் நான் இடம் கேட்டு தொழில் முனைவோர் கூட கண்டிப்பாக கட்டணும். ஒரு 40-50 பேர் வேலை உங்களை வந்து எம்எஸ்எம்இல பதிவு வைப்பேன். நீங்கள் டைரெக்டாக அதை விற்கலாம். நீங்கள் விற்க வேண்டாம், பை பேக் தான் வாங்கியிருக்கிறேன் மிஷினரிஸ். பை பேக்னா நீங்கள் கொடுக்குற பிளேட்டை வந்து அவங்க வாங்கிக்குவாங்க, வாங்கி டைரெக்டாக விற்று கொடுப்பாங்க. அப்புறம் நீங்கள் அந்த இடம்லாம் தெரிஞ்சுன்னா அந்த கமிஷன் உங்களுக்கு கிடைக்காம டைரெக்டாக நீங்கள் பண்ணலாம். புரியுதா? இது வந்து இந்த தொழிலுக்கு யார் கையெழுத்து போடுறீங்க? கை தூக்குங்க பார்க்கலாம். பாக்கு மட்டை, பாக்கு மட்டை. சரி, நமக்கு ரொம்ப வேண்டிய பெண்களுக்கு சானிட்டரி நாப்கின்ஸ் அதுவும் வருது. அது வந்து 10ஆம் தேதி வருது. மீதி எல்லாம் இப்போ செவ்வாய்க்கிழமை வந்துடுது. அது பண்ணதுக்கு யார் வருங்க? சானிட்டரி நாப்கின்ஸ் இங்க இதே போர்டுல கத்துட்டு போய் அவங்க ஒரு அம்மா மில்லியனர் ஆயிருக்காங்க. சாருக்கு முன்னாடி உள்ளவங்களுக்கு தெரியும், நிர்மல் சார் கூட தெரியும் அவங்கள. நாகலட்சுமின்னு இங்க உங்களை மாதிரி வந்தாங்க. அவங்க வந்து இந்த சானிட்டரி நாப்கின் வச்சுன்னு நம்ம போர்டே கற்றுக் கொடுத்தது. இந்த போர்டே கற்றுக் கொடுத்து அவங்களுக்கு ஏற்பாடு பண்ணனால ரொம்ப தீவிரமா இருந்து இன்னைக்கு வந்து மல்டி மில்லியன் ஆயிருக்காங்க. எம்என்சி எக்ஸ்போர்ட் பண்றாங்க. அவங்க தான் வந்து ட்ரைனிங் கொடுக்க போறாங்க. அவங்க தான் மிஷின் கொண்டு வராங்க. அவங்க வந்து சொல்லும்போது தான் அவங்களுக்கு தெரியும், நான் சொல்றதை விட. ஏன்னா நம்மளால எல்லாமே முடியும். நம்மள மாதிரி மனுஷங்க தான் அவங்க நிறைய படிச்சிருக்காங்க. அவங்கள மாதிரி நம்மளால வாழ முடியாது, அப்படியெல்லாம் பண்ண முடியாது. நம்மளால எல்லாமே முடியும் இல்லையா? நம்மளால எல்லாமே முடியும் இல்லையா? முடியுமா முடியாதா? அதனால இவ்வளவு எஃபர்ட் பண்ணி நான் வந்து இதை ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன். நீங்க எல்லாரும் கற்றுக் கொடுத்து கற்று எல்லாரும் தொழில் முனைவோரா ஆக வேண்டும் என்று என் வாழ்த்துகிறேன்.